ஆட்சி மாற்றமா அடிப்படை மாற்றமா என்கிற ஒரு நூல், ஆட்சி மாற்றமும் அடிப்படை மாற்றமும். இந்த நூல் எப்போதே எழுதி முடித்து விட்டார். என்னுடைய அணிந்துரைக்காகவே அதை வெளியிடாமல் நிலுவையில் வைத்திருக்கிறார். தமிழ் தேசிய பாவலர் பெருமதிப்பிற்குரிய தோழர் தணிகை செல்வன் அவர்களின் நினைவை போற்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றி சொல்லி அமர்ந்திருக்கிற அன்பு சகோதரர் சிங்காரவேல் தணிகை செல்வன் அவர்களை, இந்த மேடையில் முதன்முறையாக வருகை தந்து இந்த மேடைக்கு சிறப்பு சேர்த்திருக்கிற ஐயா தணிகை செல்வன் அவர்களின் அருமை துணைவியார் அன்னை குப்பம்மாள் அவர்களே, மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கிற ஜனநாயக சக்திகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் தணிகை செல்வன் அவர்கள் தமிழக அரசியல் களத்தில் ஒரு மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு பேராளுமை. மேடைகள் இல்லை, குறிப்பாக இடதுசாரிகளின் மேடைகள், தமிழ் தேசிய களம், ஒடுக்கப்பட்டோருக்கான விடுதலை அரசியல் களம் ஆகியவற்றில் அவருடைய முழக்கங்கள் ஓங்கி ஒலித்திருக்கின்றன. அவர் எண்பது வயதை கடந்த ஒரு மூத்த ஆளுமை, தத்துவார்த்த தெளிவுமிக்க ஒரு படைப்பாளர். வயது முதிர்ந்த நிலையிலும் கூட கொள்கை கோட்பாடுகளில் அவருக்கு இருந்த பிடிப்பு, தீவிரம் நமக்கு வியப்பை தரும். அத்தகைய ஒரு பேராளுமையை இன்றைக்கு தமிழ்ச் சமூகம் இழந்திருக்கிறது. இடதுசாரி அரசியல் களம் இழந்திருக்கிறது. தமிழ் தேசிய களம் இழந்திருக்கிறது. விளிம்பு நிலை மக்களுக்கான விடுதலை களம் இழந்திருக்கிறது.
அவர் காலமாவதற்கு சில நாட்களுக்கு முன்பு அல்லது ஓரிரு வாரங்களுக்கு முன்பு உடல் நலம் குறித்து என்னோடு பகிர்ந்து கொண்டார். அவருடைய இல்லம் தேடி நான் போயிருந்த போது மருத்துவமனையிலே அனுமதித்து அவருக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று விரும்பினோம். அதன்படி ஒரு நாள் வேளச்சேரிக்கு திடுமென வந்துவிட்டார். எதிர்பாரா சூழலில் அவர் வந்துவிட்டார். உடனடியாக நான் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு கலைஞர் நூற்றாண்டு நினைவு மருத்துவமனையில் அவரை அனுமதிப்பதற்கான உதவியை கோரினேன். உடன் இயக்கத் தோழர் ஒருவரையும் அனுப்பி வைத்தேன். அவர் மருத்துவமனையில் மருத்துவம் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்றுதான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் சில நாட்களில் அவர் காலமாகிவிட்டார் என்று சொன்னதும் எனக்கு திடுக்கென்று இருந்தது, பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. நல்ல நடமாட்டத்தோடு இருந்தார். சற்று செவித்திறன் குறைபாடு இருந்ததே தவிர அவர் அவருடைய பணிகளை அவருடைய கடமைகளை செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உடல் வலிமையோடு தான் இருந்தார். இன்னும் படித்து கொண்டே இருந்தார், எழுதி கொண்டே இருந்தார். நிறைய செயல் திட்டங்களை, கனவு திட்டங்களை கொண்டிருந்தார். அவருடைய நூல்கள் இன்னும் சில வெளியிட வேண்டி உள்ளது. ஏற்கனவே பதிப்பித்த நூல்களை திருப்பி பதிப்பிக்க வேண்டும். அதுவும் கரிசல் பதிப்பகத்தில்தான், விடுதலை சிறுத்தைகளின் கரிசல் பதிப்பகத்தில்தான் பதிப்பிக்க வேண்டும். அவற்றை வெளியிட வேண்டும். அந்த நிகழ்வில் தமிழகத்தின் முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் பங்கேற்க வேண்டும். அதனை திருமாவளவன் தலைமை தாங்கி நடத்த வேண்டும். இதுதான் அவருடைய ஆசையாக இருந்தது. ஒருமுறை அவரை நான் அழைத்து கொண்டு போய் முதல்வரை சந்திக்கவும் வைத்தேன் சில மாதங்களுக்கு முன்பு. அன்றைய சூழலில் முதல்வர் என்னால் இப்போதைக்கு கலந்து கொள்ள இயலாத சூழல் இருக்கிறது என்று கூறினார். ஆட்சி மாற்றமா அடிப்படை மாற்றமா என்கிற ஒரு நூல், ஆட்சி மாற்றமும் அடிப்படை மாற்றமும், இந்த நூல் எப்போதே எழுதி முடித்து விட்டார். என்னுடைய அணிந்துரைக்காகவே அதை வெளியிடாமல் நிலுவையில் வைத்திருக்கிறார். அந்த ஒரு புத்தகத்திற்கு நான் அணிந்துரை எழுதுவதற்கு ஒப்புக்கொண்டேன். சில பக்கங்கள் எழுதி முடித்தேன். ஆனால் அது முழுமை பெறவில்லை. நான் இன்னும் எழுத வேண்டியிருக்கிறது, முழுமையாக எழுதி தருகிறேன் என்று அவருக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் அப்படி சொல்ல இயலாமல், அப்படி எழுத இயலாமல் போய்விட்டது. அது அவருக்கு மிகப்பெரிய வருத்தமும் கூட. அதை சீக்கிரம் எழுதி முடியுங்கள், புத்தகத்தை பதிப்பித்து வெளியிடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள், முதல்வரை எப்படியாவது பங்கேற்க வையுங்கள், அதற்குண்டான தொகையையும் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் என்று என்னிடத்திலே உரிமையோடு கேட்டுக்கொண்டார். அது எனக்கு பெரிய நெருடலாக இருக்கிறது, ஒரு குற்ற உணர்வாக இருக்கிறது. அந்த அணிந்துரையை நான் முடித்திருந்தால் எப்போதே அந்த நூல் வந்திருக்கும். ஒரு மார்க்சியத்தின் அரிச்சுவடி என்று அதற்கு ஒரு துணை தலைப்பிட்டிருந்தார்.